அண்ணா வணக்கண்ணே. அண்ணா வணக்கண்ணே. நான் திருவையாறுலேருந்து வரேண்ணே. பலரால் ஏமாற்றப்பட்ட சமூகம் இந்த சமூகம். கிறிஸ்துவ மதத்தை தழுவுன பாவத்துக்காக தான் அண்ணன் சொன்னது தான் எழுபது ஆண்டு கால போராட்டம் இது. இந்த மக்களை அந்த அட்டவணை, ஆதி தமிழ்குடி மக்களை அட்டவணை பட்டியலில் சேர்க்கணுங்கிற கோரிக்கை. இதை Naam Thamizhar Katchi இந்த மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்குமா? வருகின்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில கிறிஸ்துவ மதம் தழுவிய ஆதி தமிழர்களை பட்டியல் இனத்தில சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை இடம்பெறுமா? இது நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னு?
ஏற்கனவே திருச்சியில வந்து நான் வழக்குக்கு வரும்போது ஒரு சகோதரர் என்னிடத்துல மனு கொடுத்து முறையிட்டார். அது குறித்த விவாதம் ரொம்ப நாளா போயிட்டு இருக்குது. அது என்னன்னா, நம்ம சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை துடைத்தெறிய தான் வெளியிலே வர்றோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்று வெளியில வந்தோம். அப்படி வெளியில வரும்போது நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி தமிழ் குடிகளுக்கு இருக்கு. அது தேவேந்திரர், பறையர், எஸ்டிக்கு ரெண்டு இருக்கு, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடி மக்களுக்கு. அதுல என்னன்னா நாற்பத்தி நாலு தொகுதி அரசியல் அமைப்பு கொடுத்துருக்கு, அரசியல் அமைப்பு நமக்கு தந்திருக்கு. அதுல இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் குடிகள் சாதிய தீண்டாமை கொடுமையிலிருந்து வெளியேற கிறிஸ்தவத்தை ஏற்றதுனாலே அவங்க தனி தொகுதியில இந்த சிறப்பு தொகுதியில போட்டியிட முடியாது. அவங்க பிசிக்கு வந்துடுறாங்க. அந்த பிசிக்கு வந்த மக்களை யாரும் பொது தொகுதியிலையும் நிறுத்துறது இல்லை. ஆனா நாம நிறுத்துறோங்கிறத நீங்க கவனிக்கிறது இல்லை. அதான் இங்க இருக்கிறது. அந்த கோரிக்கைக்கு இப்ப நம்மால் வந்து தமிழ்நாடு சட்டசபைக்குள்ள ஒரு விவாதம் நடந்தது. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு மதத்தை ஒரு சமயத்தை தழுவியதாலேயே அவர்களுக்கு இருக்கிற இந்த தனி தொகுதி வாய்ப்பை இழக்கக்கூடாது, அந்த சிறப்பு தொகுதியை கொடுக்கணும்னு வந்தது. அதை அவங்க நிறைவேற்றலை. ஆனால் நாம் அதை நிறைவேற்றுவோம், அதுல ஒரு இது இல்லை. ஆனால் அது நிறைவேறும் வரை அவங்க நிராகரிக்கப்படாமல் இருக்க நம்ம ஆதி தமிழ் குடிகளுக்கு நிறைய பொது தொகுதியில் கொடுக்கிறோம். கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் குடி ஆதி தமிழ் குடிகளுக்கு முறை இந்த முறை குறிப்பா எல்லாரும் அறிகிற மாதிரி ஒரு பொது தொகுதியை கொடுக்குறோம். நீங்க கொடுக்குறோம். அது இதெல்லாம் ரொம்ப சின்ன பிரச்சனை, சரி பண்ணிடுவோம். அறிக்கையை அறுபது வருஷமா கொடுத்து முதுக சொரிஞ்சிட்டு தான் இருந்தீங்க நீங்க. அறிக்கை அறிக்கையை கொடுத்துட்டு செயல்படுத்தலாம் என்ன பண்ணீங்க? அறிக்கை எத்தனை அறிக்கை இந்த கட்சிகள் அறிக்கை நான் உங்களுக்கு தரேன், எத்தனை அறிக்கையை தர? தமிழ் ஒரு அரசியல் இயக்கம் தேர்தல் அறிக்கைன்னு இல்லாமல், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு இல்லாம ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, ஆட்சி எப்படி நடக்கும்னு கொடுத்த ஒரு கட்சி Naam Thamizhar Katchi தான்.
இப்ப இந்த முறை இந்த முறை ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு அது அச்சில இல்லாமல், அச்சில மட்டும் இல்லாமல் இது போல நான் நின்று கொண்டு காட்சியில் போட்டு காட்டுவேன். இப்ப எங்க ஆட்சியில நாடு எப்படி இருக்கு பாத்தீங்களா, எப்படி எல்லாருக்கும் வேலை கிடைக்குது பாத்தீங்களா, எப்படி குடிக்க தண்ணியை கொடுக்குறேன் பாருங்க, எப்படி வேளாண்மை செய்யறேன் பாருங்க, எப்படி வேலை வாய்ப்பை பெருக்கிறேன் பாருங்க, எப்படி சாலை போடுறேன் பாருங்க, எப்படி மின் உற்பத்தி விநியோகத்தை செய்யறேன் பாருங்க, குடிக்க எல்லாருக்கும் எப்படி தண்ணி கொடுக்குறேன் பாருங்கன்னு படம் போட்டுக்கன்னு. நீங்க படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு போன சமூகங்கிறதுனால உங்களுக்கு இனிமே உள்ள போய் நடிக்க முடியாது. அதனால படத்தை போட்டு காட்டிடலான்னு முடிவு பண்ணி அது திட்டத்தில் இருக்கு, உறுதியா செய்யும். எல்லாரையும் நம்பிட்டீங்க, ஒரு தடவை இந்த அண்ணனை நம்புங்க.